நம்ம சாதாரணமாக ஒரு கரகரத்த குரல் இருக்குது, இல்லை வந்து ஒரு சளி ஒட்டிய குரல் இருக்குன்னா அது பெரும்பாலும் ஃபேரிஞ்சைட்டிஸாவோ லாரிஞ்சைட்டிஸாவோ தொண்டை பகுதியில் தொண்டையினுடைய உள் சவ்வில் இருக்கக்கூடிய ஒரு அழற்சியாவோ இல்லை அதில் சாதாரணமாக இந்த சளி சேரக்கூடிய தொற்று கிருமிகள் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் மாதிரி கிருமிகள் உள்ளே போய் இருக்கும்போது ஒரு சின்ன குரல் அடைப்பு, குரல் கம்மல் அந்த மாதிரி ஏற்படும். அப்படி இல்லாமல் ஒரு திடீரென குரல் வந்து ரொம்ப கரகரத்து போய் மந்தமாக அப்படி ஆகுது அப்படின்னா அது ஒரு தைராய்டு நோயினுடைய குறிவாக கூட இருக்கலாம். ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைராய்டு சுரப்பு குறையும் பொழுது நம்மளுடைய தைராய்டு கோளம் இயல்பாக கொஞ்சம் வீங்கிடும், காய்ட்ரோஜெனிக் அப்படிம்பாங்க. அந்த தைராய்டு கோளம் வீங்கும்போது குரல் கொஞ்சம் கம்மி இருக்கும். ஸோ ஒரு சாதாரண சளியினால் வரக்கூடிய குரல் கம்மலா இல்லை நம்ம தொண்டையில் இருக்கக்கூடிய முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தைராய்டு வீக்கத்தினால் வர குரல் கம்மலான்னு நமக்கு தெரியணும். அதை வந்து நம்ம உன்னிப்பாக கவனிச்சோன்னா உடனடியாக சில நேரங்களில் மருத்துவரை போய் பார்த்து எதனால் ஏற்பட்டிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சில நேரத்தில் சாதாரண விஷயம் அப்படின்னா உடனே நல்ல ஒரு வெது வெதுப்பான தண்ணீரில் உப்பு போட்டு காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி நல்லா டீப் கார்கிள் பண்ணாலே அந்த குரலில் இருக்கக்கூடிய கம்மல், அந்த குரலில் இருக்கக்கூடிய கரகரப்பு சாதாரண சளிக்கு போயிடும்.